ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். மேஷம் ராசி. மேஷ ராசியினருக்கான 2024ஆம் ஆண்டுக்கான வருட ராசி பலன் கீழே விரிவாக காணலாம். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, 2023ஆம் ஆண்டு நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களை என்னவென்று சொல்வது, அதை தற்போது சொல்ல போனால் இன்றைய நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதை பற்றி பேசுவதை விட வரப்போகும் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். உங்களுக்கான பலன்களை நான் இரண்டு பிரிவாக பிரித்திருக்கிறேன். மார்ச் மாதம் வரை, ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை ஒரு விதமான பலன்களும், மார்ச் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை மற்றொரு பிரிவாக பிரித்திருக்கிறேன். மேசராசி முதல் ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்கான பலன்கள். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வருடத்தின் ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்களமாக இருக்க போகிறது. அதற்கான காரணத்தை கூறுகிறேன். வருட கிரகங்கள் என்று இரண்டு பெரிய கிரகங்களான குருவையும் சனியையும் குறிப்பிடலாம். அப்படிப்பட்ட குரு உங்கள் ராசிக்கு புது வருடத்தின் முதல் 3 மாதங்களில் உங்கள் ராசியான மேசத்திலேயே அமர்கிறார். ராசியில் குரு அமர்ந்தால் என்ன பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை குரு உங்கள் வீட்டில் 12ஆம் வீட்டில் பிரவேசித்தார். அதன் காரணமாக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளை சொல்லி தீர்க்க முடியாது. 2023ஆம் ஆண்டு முதல் 3 மாதத்தில் மேசராசியில் அமர்ந்து 7ஆம் வீடான துலத்தை பார்த்தால் பகைவர்கள் நண்பர்களாவார்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரும். தாமதமான திருமணம் கைகூடும். மேசராசியில் பலவிதமான வயதினர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமண வயதை அடைந்த மேசராசி அன்பர்கள் உங்களுக்கான திருமண காலம் வந்துவிட்டது. 2024 முழு வருடம் உங்களுக்கான திருமண காலம்தான். வீட்டில் பேச்சுவார்த்தை கூட நடக்க ஆரம்பிக்கவில்லை என்று எண்ணியிருக்கும் உங்கள் எண்ணங்கள் திருமணம் வரை கைகூட போகிறது. ஒருவேளை 2024ஆம் ஆண்டு திருமண பேச்சு வார்த்தைகள் நடந்து அது திருமணம் வரை செல்லாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போய் இருக்கலாம். அப்படி தள்ளி போன உங்களுடைய திருமணம் மிக விரைவில் நடக்கப் போகிறது. குழந்தை பேறு கிடைக்கப் போகிறது. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது அல்லது தற்போது திருமணம் நடந்து உள்ளது என்று நீங்கள் எப்படி திருமண பந்தத்தில் இணைந்து இருந்தாலும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிக்கு ஒரு நல்ல செய்தி நான் கூறப்போகிறேன். வீட்டில் மழலை சத்தம் கேட்கப் போகிறது. மிக விரைவில் குழந்தை செல்வம் உங்களுக்கு உண்டாகி அதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். மேசராசியான உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களின் ஐந்தாம் வீடான சிம்மத்திற்கு பார்வையிடுவதால் புத்திர பாக்கியம் தள்ளி போயிருந்தாலும் புத்திர பாக்கியமே கிடைக்காமல் போகும் என்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட மிக விரைவில் மழலை செல்வத்தின் மகிழ்ச்சி திளைக்க போகிறீர்கள். மே முதல் டிசம்பர் மாதம் வரை வருட முதல் பாதி பற்றி நாம் பேசிவிட்டோம். வருடத்தின் எஞ்சிய மாதங்களை பேசப்போகிறோம். வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, எதை தொட்டாலும் தடையாக இருக்கிறது, முயற்சி செய்தும் முடிவில்லை என்று ஏங்கி ஏங்கி போய் தவிக்கும் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கான எஞ்சிய மாதங்கள் எப்படி இருக்கும் என்றால் தொழிலில் இரட்டிப்பு லாபம். 2023ஆம் ஆண்டு இறுதியில் எவ்வளவு பணத்தை தொழிலில் போட்டாலும் நஷ்டத்தை சந்தித்த நீங்கள் எஞ்சிய மாதத்தில் வெற்றியை காண போகிறீர்கள். குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் உங்கள் பாக்கெட்டில் இருந்த பணம் எங்கு செல்கிறது என்று தெரியாமல் குழம்பி போய் இருந்தீர்கள் அல்லவா? அந்த குழப்பத்திற்கான முடிவு தற்போது கிடைக்கப் போகிறது. புது தொழில் ஆரம்பிப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து 2021ஆம் ஆண்டு இறுதியில் அந்த வேலை சிக்கல் ஏற்பட்டிருக்கும் அல்லவா? அந்த சிக்கல்கள் நீங்க போகிறது. தொழிலில் லாபம் மேன்மை. எந்த தொழில் எடுத்தாலும் அதில் முன்னேற்றம் போன்ற நற்காரியங்கள் தொழில் ரீதியாக நடக்கப் போகிறது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். தொழில் மற்றும் வேலை. இந்த ஆண்டு நீங்கள் நம்பிக்கைக்குரிய தொழில் மற்றும் சுய வேலை வாய்ப்புகளை பெறலாம். அரசு அல்லது பொது துறைகளில் பணிபுரிபவர்கள் தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்ல உறவை பேணலாம். ஆனால் தனியார் துறை ஊழியர்கள் அதிக பணிச்சுமையை தாங்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கவும். உயர் அதிகாரிகளுடன் தவறான புரிதல்களை தவிர்க்கவும். அவர்களுடன் நல்லுறவை பேண முயற்சிக்கவும். மேலும் மாணவர்களுக்கு அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் தொடர்பு மற்றும் சமூக ஊடகங்களின் செய்திகளை இடுகையிடுவது பற்றி நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் நோக்கத்தை மற்றவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் கூட்டாண்மை வணிகங்கள் செழிக்கும். மேலும் இந்த ஆண்டு நன்மை பயக்கும் முடிவுகளை தரும். குறிப்பாக வெளிநாட்டு நிலங்களை கையாளும் வணிகர்களுக்கு பொதுத்துறை வங்கியில் பணிபுரியவர்களும் இப்போது ஓரளவு முன்னேற்றம் காண்பார்கள் என்று நம்பலாம். காதல் மற்றும் திருமணம். காதல் உறவில் இருப்பவர்களிடம் அன்பின் மென்மையான உணர்வு துளிர்விடும். உங்கள் வார்த்தைகளும் இனிமையாக துளிர்விடலாம். உங்கள் துணையை ஈர்க்கலாம் மற்றும் அவரை அவளை உங்களை நோக்கி ஈர்க்கலாம். திருமணமான தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பரிவர்த்தனைகள் மற்றும் தொடர்புகளில் கவனமாக இருக்கவும். உங்கள் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாமல் அமைதியாக விஷயங்களை நிர்வகிக்கவும். நிதிநிலை. ஆண்டின் தொடக்கத்தில் கணிசமான இழப்புகள் அல்லது செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உங்களிடம் பயன்படுத்தப்படாத வாகனங்கள் இருந்தால் தினமும் அவற்றை ஸ்டார்ட் செய்து இயக்கவும். அதிக ரிப்பேர் மற்றும் பராமரிப்பு செலவுகளில் இருந்து காப்பாற்ற முடியும். கூடுதலாக நீங்கள் வீட்டை புதுப்பிக்க அல்லது பராமரிக்கவும் செலவிடலாம். வெளிநாட்டு நிறுவனங்களில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். படைப்பாற்றல் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் நல்ல வருவாய் மற்றும் ஆதாயங்களை பெறலாம். ஆண்டின் முதல் காலாண்டில் பெற்றோர்கள் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மேலும் அவர்களின் சிகிச்சைக்கான செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் பண விஷயங்களில் இந்த ஆண்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். மேலும் ஏற்றுமதி தொழிலில் உள்ளவர்கள் முதலீடு செய்ய புதிய கடன்கள் வாங்குவதும் நல்லதல்ல. மாணவர்கள். மேசராசி மாணவர்கள் இந்த ஆண்டு பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அறிவியலில் இளங்கலை பட்டம் படிப்பார்கள். தன்னம்பிக்கையுடன் இருக்க முடியும். அது அவர்களின் தேர்வுகளில் சிறப்பாக மதிப்பெண்களை பெற உதவும். வெளிநாட்டில் உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெறுவோர் அதில் சிறந்து விளங்கி தேர்வாகி உயர் பதவிகளை பிடிப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. பொறியியல் மாணவர்கள், குறிப்பாக கட்டமைப்பு பொறியியல் படிப்பவர்களும் தங்கள் தேர்வில் சிறப்பாக வெற்றி பெற முடியும். ஆரோக்கியம். ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் உங்களில் சிலர் ஒற்றை தலைவலி அல்லது அஜீரணம் போன்ற சிறிய பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமற்ற உணவை தவிர்க்கவும். நீங்கள் பசியுடன் இருக்கும்போது சீரான இடைவெளியில் சத்தான உணவை உட்கொள்ளுங்கள். இவை உங்கள் உடற்தகுதியை மேம்படுத்த உதவும். இருப்பினும் ஆண்டின் பிற்பகுதியில் உங்கள் ஆரோக்கியம் குறிப்பாக கவனம் செலுத்துவது நல்லது. பணியிடத்தில் அதிக பணிச்சுமை உங்களை மனச்சோர்வடைய செய்யலாம். நிவாரணம் மற்றும் நல்ல மன ஆரோக்கியத்திற்காக யோகா மற்றும் தியான பயிற்சி செய்யவும். மேலும் உங்கள் தாய் கண் சம்பந்தமான நோய்களாலும் உங்கள் தந்தை கால் மூட்டு பிரச்சனைகளாலும் பாதிக்கப்படலாம். மருத்துவரின் ஆலோசனையை பெற்று அதற்கேற்ப சிகிச்சை பெறுங்கள். இது தவிர பிரச்சனைகள் மோசமடைவதை தவிர்க்க உதவும். பரிகாரம்: உத்தியோகத்தில் மேன்மையடைய உங்கள் வீட்டு தலைவாசலில் உள்ள நிலையில் ஓடி தேய்ந்த குதிரை லாடத்தை மாட்டி வைக்கவும். சிவன் ஆலயத்தில் சுத்தமான பசும்பாலை சிவலிங்க வழிபாட்டிற்கு நீங்கள் திங்கட்கிழமையன்று தானமாக வழங்கி வர தனநிலையில் ஏற்றம் உண்டாகும். தினமும் காலை உத்தியோகத்திற்கு செல்லும் முன்பு தாய் மற்றும் தந்தையின் கால்களை தொட்டு வணங்கி வர செய்யும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சாதகமான மாதங்கள் ஜனவரி, April, May, June, July, August, November மற்றும் டிசம்பர். சாதகமற்ற மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், செப்டம்பர் மற்றும் அக்டோபர். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.